ஹலோ இந்த நான்சி ராஜேஷ் காமெடி பாருங்க சிரிங்க.
நான்சி எங்க போற?
ஆ சாக போறேன்.
இரு நானும் வரேன்.
எதுக்கு என் கூட சாகறதுக்கா?
இல்ல நீ இந்த மாதிரி தான் காலைல சொல்லிட்டு போற ஆனா சாயங்காலமானா வந்துடுற. அதனால தான் நானும் வரேன் இன்னைக்கு உன் கூட.
Oh, no, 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 no.
ரிப்பீட்.
நான்சி எங்க போற?
ஆ சாக போறேன்.
இரு நானும் வரேன்.
எதுக்கு என் கூட சாகறதுக்கா?
இல்ல நீ இந்த மாதிரி தான் காலைல சொல்லிட்டு போற ஆனா சாயங்காலமானா வந்துடுற. அதனால தான் நானும் வரேன் இன்னைக்கு உன் கூட.
எப்படி இருக்கு?
Oh, no, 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 no.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப். Thank you.